ரஃபா தொடர்பாக ஹமாஸினுடைய நிலைப்பாடு என்ன என்பதை பார்த்தால், ரஃபாவுல நேற்றே இஸ்ரேல் தாக்குதலை ஆரம்பித்திருக்கிறது. ஹமாஸும் பதிலடியை ஆரம்பித்திருப்பது மட்டுமல்லாமல் ஹமாஸ் திட்ட தெளிவான ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். Any operation in Rafah will not be picnic for Israeli forces என்று ஹமாஸ் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். ரஃபா மீதான எந்த ஒரு ஆபரேஷன் முன்னெடுப்பும் இஸ்ரேலுக்கு பிக்னிக்காக, உல்லாச பயணமாக அமையாது. கண்டிப்பாக அது அவர்களுக்கு மரண அடியாக மாறப்போகிறது என்பதை இன்றைக்கு ஹமாஸும் வெளியிட்டிருக்கிறார்கள். ஏன்னா ஒன்னு புரிஞ்சுக்கிறங்க, இந்த யுத்தத்தில் எங்கேயுமே அவர்கள் மிலிட்ரி வார்ல ஜெயிக்கல. அதனால தான் பொதுமக்களை கொன்று குவிச்சாவது தங்களுடைய வெறியை தீர்த்து கொள்ள முனைகிறார்கள். அவர்களுடைய மக்களை, அவர்களை பணைய கைதிகளை அவங்களால மீட்டெடுக்க முடியல. தோல்விக்கு மேல் தோல்வியை தழுவி கொண்டிருக்கிறது இஸ்ரேல். உலக வரலாற்றில் இஸ்ரேல் இப்படி ஒரு தோல்வியை தழுவியதே இல்லை. அதனால தான் ரஃபாவுக்குள்ள புகுந்து அந்த பொதுமக்களையும் அழிச்சு நாசமாக்கியாவது நாங்க வெறிய தீர்த்துக்கிறோம்னு அந்த ஜியோனிஸ்டுகள் விடாப்பிடியாக நிற்கிறார்கள். அப்படி இருக்கும்போதுதான் நாங்களும் அதற்கு தயாராக இருக்கிறோம். நீங்கள் ரஃபாவுக்குள் வருவது உல்லாச பயணம் அல்ல, not picnic அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக அவங்க சொல்லியிருக்கிறாங்க. எனவே உள்ளே வந்தால் எங்களுடைய பதிலடி கடுமையாக இருக்க போகிறது என்பதையும் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு ஹமாஸ் சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் அவர்களுடைய படை பலத்தையும் இன்றைக்கு அவர்கள் காட்டியிருக்கிறார்கள். பின்னால் அந்த வீடியோக்களை நம்ம பார்க்க போகிறோம். அந்த வீடியோக்களை பார்த்தா தெரியும் ரஃபா தாக்குதலுக்கு ஹமாஸ் எவ்வளவு தூரம் தயாராக இருக்கிறது என்பதையும். அதைத் தொடர்ந்து இன்னும் சில விஷயங்களை நம்ம இதில் பார்த்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. குறிப்பாக சைனா கடுமையான ஒரு எச்சரிக்கையை இஸ்ரேலுக்கு விடுத்திருக்கிறது. ரஃபா மீது தாக்குதல் நடத்தக்கூடாது, தாக்குதல் நடத்தினால் சர்வதேச சமூகத்தினுடைய கோரிக்கைகளுக்கு நீங்கள் செவிசாய்க்க வேண்டும், ரஃபா மீதான தாக்குதலை நீங்கள் நிறுத்தணும், காசா பகுதிகளில் இன்னும் இன்னும் கடுமையான பேரழிவை நீங்கள் உண்டாக்கக்கூடாது என்பதை கடுமையாக நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம் என்று சீனா எச்சரித்திருக்கிறது. சீனா, ரஷ்யா, அதே நேரத்தில் ஈரான் போன்ற நாடுகள் ஒன்றிணைந்து மொத்தமாக காசா மக்களுக்காக நின்று கொண்டிருக்கிறார்கள். எனவே சைனாவினுடைய இந்த அறிக்கை என்பது மிக உக்கிரமான எச்சரிக்கையாக பார்க்கப்படுகிறது. அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கிற அதே நிலையில் சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இருப்பது என்பது ஒரு பக்கபலமாக இருக்கிறது என்பதையும் நாம் மறந்துவிடக் கூடாது.